Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒற்றன் பாகம் இரண்டு. தெனாலிராமன் இவ்வாறு சொல்லவும் அரசனைத் தவிர அனைவரும் தெனாலிராமனுக்கு பித்து பிடித்து விட்டது என்று கூறி அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். முடிவில் மன்னர், தெனாலிராமன் சொல்வதில் உண்மை இருக்கிறது. அடிமையாக வாழ்வதை விட போர் செய்து மடியவே விரும்புகிறேன் என்றார். அதோடு அரசவை கலைந்துவிட்டது. அதன் பின்னர் மன்னனும் தெனாலிராமனும் நீண்ட நேரம் தனிமையில் பேசிக்கொண்டு உரையாடிக்கொண்டு என்ன செய்யலாம் என்று சிந்தனை மேல் சிந்தனையாக சிந்தித்து கொண்டே இருந்தார்கள். தெனாலியும் நீண்ட நேரம் தனிமையில் உரையாடினான். இதற்கு மாற்று வழி உண்டா என்று ஆய்வு செய்தார்கள். ஐந்து நாள்களுக்கு பின் மீண்டும் அரசவை கூடியது. அரசரை பார்த்து, மன்னா, உங்களுக்கு என்னிடம் நம்பிக்கை இருந்தால் இந்த விஷயத்தை என்னிடம் விட்டுவிடுங்கள். நான் பார்த்து கொள்கிறேன். எனது உயிரை கொடுத்தாவது இந்த நாட்டை காப்பாற்றுகிறேன் என்றான் தெனாலிராமன். அதற்கு அரசனும் சம்மதித்தான். தெனாலிராமன் கூறுவதைப் போன்று ஒரு ஓலை எழுதி மோதிர முத்திரை பதித்து கொடுத்தார் அரசன். தெனாலிராமன் அந்த ஓலையை எடுத்துக்கொண்டு எதிரி நாட்டு மன்னர் ராஜராஜ சிம்மன் முன்னால் போய் நின்றார். அரசர் கொடுத்த ஓலையை உரக்க படித்தார். மதிப்புக்குரிய மன்னர் ராஜராஜ சிம்மனுக்கு, உங்கள் படைக்கு சற்றும் சளைத்தவர்களல்ல எங்கள் வீரர்கள். போருக்கான நாளை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். உங்கள் படையின் மனபலம் உங்களுக்கு சரியாக தெரியவில்லை என்று நினைக்கிறேன். அவர்கள் எங்கள் படையோடு போர் செய்வதற்கு பயந்து நடுங்குகிறார்கள். எதற்கு கோழைகளின் உயிரை கொல்ல வேண்டும் என்று எண்ணுகிறேன். இந்த ஓலையை எடுத்து வந்த வீரர் எங்கள் படையில் மருத்துவ உதவி செய்பவர். இவரை உங்கள் நாட்டு சேனாதிபதியுடன் சண்டையிட்டு வென்றுவிட்டால் எனது நாட்டை உங்களுக்கு பரிசாக கொடுத்து விடுகிறேன். ஓலை எடுத்துச் சென்றவன் தெனாலிராமன். அந்த ஓலையில் கொடு எழுதப்பட்டிருந்தது மருத்துவன் என்று. இதை படித்ததும் இதை கேட்ட ராஜராஜ சிம்மன் தெனாலியை மாறி மாறி பார்த்தான். மெலிந்த உருவம் கொண்ட தெனாலியை கேலியாக பார்த்தான். யார் அங்கே இவனை பிடித்து சிறையில் அடையுங்கள் என்றார் மன்னர். மன்னிக்கவும் மன்னா, தெனாலிராமன் சொல்கிறான். மன்னா மன்னிக்கவும், ஒரு நாட்டின் தூதுவனாக வந்தவரை சிறையில் அடைப்பது போர் மரபுகளை மீறும் செயலல்லவா என்றான் தெனாலிராமன். மன்னர், உம் உமது மன்னர் உம்மை எமது சேனாதிபதியுடன் சன்னை சண்டை செய்யும்படி அனுப்பியுள்ளதாக இந்த ஓலையில் எழுதியிருக்கிறார். இது தெரியுமா உனக்கு என்றார். தெனாலிராமன், தெரியுமே, நானும் சண்டையிடுகிறேன் என்றான். பிறகு என்ன நடந்தது? பாகம் மூன்றில் பார்க்கலாமே. இதெல்லாம் லைக் செய்யுங்கள். எல்லா புகழும் பெரியாண்டவனுக்கே.